ஏய் எப்படி இவ்வளோ பெரிய மீன்! ஏய் வடுக்குதுங்க. ஐயோ என்ன இப்படி வடுக்குது மீன்? ஏய் வடுக்குதுங்க, பயங்கரமா வடுக்குதுங்க. ஐயோ வணக்கம் மேல. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, இந்த டிராப்பை வச்சு மீன் தாங்க பிடிக்க போறோம். அதுவும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு சரியான மழை அட்டி போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்குது. எங்க ஊர் புற வாய்க்காலுக்கு வந்தா என்னடா வாய்க்கால்னு சொல்லிட்டு ஏரியை காட்டுறீங்கன்னு கேட்பீங்க. இது வந்து உண்மையாவே வாய்க்காதான். வெள்ளம் அவ்வளோக்கான வந்து மழை பெஞ்சு அவ்வளோக்கான தண்ணி நிக்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. எங்க ஊர் இந்த வாய்க்கால பாத்தீங்கன்னா எக்கச்சக்க மீன் வந்து ஏறிடுச்சுன்னு சொன்னாங்க எங்க ஊர் அண்ணா. சரின்னு சொல்லிட்டு ட்ராப்பை செஞ்சு கையோட எடுத்துட்டு வந்துட்டேன். இது என்ன ட்ராப்பு, ஏதோ வந்து சக்கரை மாதிரி இருக்குது, இதுல உட்காந்து ஓட்டுற மாதிரி இருக்குன்னு கேட்பீங்க. இது வந்து ட்ராப்பு, இது ஒரு வகையான ட்ராப். ஃபிஷ் ட்ராப் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் ஃபிஷ் ட்ராப். இது நாங்களே செஞ்சோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, 6 mm கம்பி முதல்ல வாங்கிட்டேன். அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு பெரிய சைஸ் வலையா, அது மாதிரி சின்ன சைஸ் வலையா இந்த இருக்கு பாருங்க, சின்ன சைஸ் வலையா. இது வந்து பட்டறையில தான் நாங்கள் போயிட்டு செஞ்சோம். ஏன்னா அது வளைக்க முடியாது நம்மளால, அவங்க தான் வளைப்பாங்க கரெக்டாக. அதுக்கப்புறம் அந்த பெரிய சைஸ் வளைத்து நடுவில் பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் வலையை வச்சு இது மாதிரி இடையில இடையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்பி வச்சு ஜாயிண்ட் அடிச்சிருப்போம். ரெண்டு சைடு அது மாதிரி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் பாருங்க நீட் நீட்டுக்கு கம்பி இருக்கு பாருங்க. இதை சுற்றி இது மாதிரி வச்சு நாங்கள் இதுக்கும் இதுக்கும் ஜாயிண்ட் பண்ணியிருப்போம். ஏன்னா அப்போ தான் வந்து இது ரெண்டு ஒன்னோட ஒன்று ஒட்டி இருக்கும், ஜாயிண்ட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் நடுவில் வந்து இது மாதிரி ஒரு மூங்கி குச்சி இருந்தது எங்கள் வீட்டில். நடுவில் போகிற அந்த மூங்கி குச்சி தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாஃப்டாக யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது அசையாதபடி நல்லா போட்டு நல்லா கயிறு கம்பி போட்டு நல்லா கட்டி வச்சிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர் கம்பி கட்டியிருக்கோம் பாருங்க. இது வாங்கி இது மாதிரி கட்டி வச்சிருக்கோம், சுற்றி கட்டியிருப்போம். எதுக்குன்னா இதில் வந்து நரம்பு வந்து சிக்க மாட்டாமல் அதுலேயே சுற்றுறதுக்காக நம்ம வந்து கரெக்டாக சுற்றிருக்கோம் பாருங்க. நடுவில் வந்து நரம்பு போட்டிருக்கோம் பாருங்க. நரம்பு நம்ம தனியாக எடுத்து அது முள்ளில் கொத்து அதில் தீனி வச்சே விட்டெறிஞ்சிருவோம். இது எப்பறம் ஆட்டோமேட்டிக்காக பிடிக்கும்னு நீங்கள் கேட்பீங்க. இதுக்கப்புறம் நம்ம ஒரு சில செட்டப் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே மீன் வந்து மாட்டின வேகத்துக்கு வாயில கோத்த வேகத்துக்கு பார்த்தீங்கன்னா அதுவே பிடிச்சி இழுத்துரும். நம்ம இருக்கவே தேவையில்ல. அடுத்து இந்த மாதிரி ரெண்டு கம்பி எடுத்து வச்சு மேலே you clamp வச்சு நான் வந்து வெல்டு எடுத்து வச்சிருக்கேன், வெல்டு பண்ணி வச்சிருக்கேன். இது எதுக்குன்னா கேட்பீங்க. இந்த சாஃப்ட்டை வந்து நம்ம மேலே வச்சு இந்த ரெண்டு சைடு நம்ம வந்து செட் பண்ணி வச்சிருவோம். அப்போ இந்த சாஃப்ட்ல ரெண்டு உட்கார்ற மாதிரி அழகா அது மாதிரி நம்ம செட் பண்ணி வச்சு தான் வந்து பிடிக்க போறோம். இந்த பாருங்க சுத்துது பாருங்க. இதுல தான் நம்ம வந்து நம்ம ட்ராப் இப்போ ரெடி பண்ண போறோம். இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம செட் பண்ணி வச்சிருவாங்க. சைடு தான் ட்ராப் செட் பண்ண போறோம். அந்த பாருங்க வாய்க்காலுக்கு பக்கத்துலேயே இது மாதிரி செட் பண்ணிக்கணும், புற வாய்க்கால் பக்கத்துல. ஏன்னா ரொம்ப தூரத்துல இருந்து இழுக்க முடியாது. கரெக்டா இந்த இடத்துல வச்சு நான் அடிச்சுக்கிறேன். அதை தூக்கி வச்சு பார்ப்போம். ரெண்டு ஒரே அளவுக்கு அடிச்சிருக்கோம் நம்ம கரெக்டா. இது கரெக்டா சேமா நிக்குதான்னு பார்க்கணும். அது மாதிரி நம்ம சுத்தி விடும்போது ரெண்டுமே இடிச்சுக்க கூடாது. பார்த்தாலும் தெரியும். இதை பாருங்க.
சைட்டு மட்டும் அடிக்கிறீங்க.
இது எதுக்கு லப்பர் பேண்ட் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சுத்தும் போது இது கைட்டிட்டு பிடிங்கிட்டு ஓடிச்சுன்னு வச்சுங்க, அப்படியே ஓடிடும். அது போட்டோம்னா அதை பாருங்க, மேலே எலும்பாது அப்படியே. இந்த மாதிரி ஒரு லப்பர் வாங்கியிருக்காங்க. இது என்ன லப்பர்னு பார்த்தீங்கன்னா, இந்த கெல்டா பட்டிலாம் வாங்கி அடிப்பாங்க பார்த்துருக்கீங்களா, அதுல உள்ள லப்பர். அதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் லப்பர் இது. அதனால தான் இந்த லப்பர் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது நல்லா இழுத்தோம்னா நல்லா பாருங்க எவ்வளோ தூரம் வருது பாருங்க. அதுக்காக தான் வாங்கியிருக்கேன். இப்போ இதை வச்சு என்ன செய்ய போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கம்பி இங்கே அடிச்சு வச்சிருங்க பாருங்க. இந்த கம்பியில தான் நம்ம வந்து இதை இப்படி இழுத்து நம்ம வந்து முடிச்சு போட்டுக்க போறோம். இது எதுக்குடா அப்படின்னு கேட்பீங்க. அந்த ரெண்டு சைடுலையும் இந்த முனை இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு சைடு முனையிலையும் வந்து ஒரு கயிறு கட்டிடுவோம், பம்பர கயிறு கட்டி இதுல ரெண்டு சைடுலையும் இப்படி நம்ம இணைச்சிருவோம். ரெண்டு சைடு நம்ம வந்து நல்லா கட்டியாச்சு. இப்போ நான் உங்களுக்கு சுத்தி காட்டுறேன் பாருங்க. இப்போ இது நல்லா சுத்தியாச்சு. இப்போ பாருங்க, உங்களுக்கு விட்டு காட்டுறேன் எவ்வளவு வேகத்துக்கு ஃபோர்ஸாக சுத்தும் பாருங்க. இதை பாருங்க, இப்போ பாருங்க, இந்த வேகத்துக்கு சுத்துனுச்சுன்னா மீனை பிடிச்சி அப்படியே வாரிட்டு வந்துடும். அப்படியே பிடிச்சி இழுத்து குச்சி ஒன்று எடுத்துருக்கேன் பாருங்க. இந்த குச்சை வந்து இந்த இடத்துல வச்சு இந்த கம்பி வச்சிருக்கேன். அதை போட்டு நல்லா இறுக்கி கட்டிப்போம். ஆடாத மாதிரி நல்லா அசையக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக கட்டணும். இதான் நம்ம வந்து ட்ரிகராக யூஸ் பண்ண போறோம். நம்ம நல்லா இறுக்கி கட்டிக்கணும், நல்லா டைட்டா. நம்ம செட்டப்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரெடி பண்ணியாச்சு பாருங்க. இப்போ நரம்பு வந்து நம்ம வந்து வேற நரம்பு போட்டிருக்கோம். முன்னாடி இருந்த நரம்பு பார்த்தீங்கன்னா சின்ன மீன் பிடிக்கிறதுக்காக போட்டிருந்தது. அது அறுத்துட்டு ஓடிடும் அப்படின்ட்டு வேற நரம்பு போயிட்டு வாங்கிட்டு வந்தா பாருங்க, பெரிய சைஸ் நரம்பு போட்டு கட்டி பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு டெமோ காட்டுறேன் பாருங்க. இப்போ இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல ஒரு குச்சி மாரி கட்டிருக்கேன் பாருங்க. அதுதான் வந்து நமக்கு இந்த ட்ரிகரு. உங்களை சுற்றி காட்டுறேன் பாருங்க. நல்லா பாருங்க, ஃபுல்லாக இதாயிடுச்சு. இந்த இடத்துல வந்து இந்த ட்ரிகர் இப்படி வச்சிருப்போம். நம்ம கீழே வந்து ட்ரிகரில் செட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. அந்த முள்ளில் வந்து நம்ம இறைய கொத்து உள்ள தூக்கி போட்டுருவோம். எந்த மீனாக இருந்தாலும் இறைய பிடிச்ச உடனே டக்குன்னு ஒரு ஃபோர்ஸுக்கு வந்து இழுத்துட்டு போவோம். அப்படி லைட்டாக அது இப்படி இழுத்த வேகத்துக்கு கீழே இந்த Trap ஓப்பன் ஆன வேகத்துக்கு எப்படி சுத்துது பாருங்க, கடகடன்னு சுத்துது பாருங்க. சுத்தும் போது நம்ம அதோட மீனை பிடிச்சி இழுத்துட்டு வந்துடும். இப்போ நம்ம செட் பண்ணி வச்சிருவோம். திரும்ப இது வந்து தீனி என்ன போட போறோம் பார்த்தீங்கன்னா, உயிர் இறால் வாங்கி வச்சிருக்கோம். இது மேலே இருக்கிற அந்த ஓட்டில் வந்து நம்ம வந்து கரெக்டாக கோக்கணும்.
பா துடிக்குது ஆளாரு. அவ்வளோதான், அது மட்டும் மேய்ஞ்சிட்டே கிடப்பாரு. அது எப்படி மெயின் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அந்த அளவுக்கு இழுக்க முடியாது. அடிப்பட்ட மீன் மாரி அப்படியே அடிப்படுற ஆள் மாரி போயிட்டு இருக்கோம். இதுக்கு அசைது பாரு, அதெல்லாம் எடுத்துக்க. அடக்கி போயிருந்தேன், எங்க மாமா மீன் மாட்டிச்சுன்றாங்க, என்னன்னு தெரியல, போய் பாப்பா வாங்க. ஐயோ எவ்வளவு பெரிய மீன் தெரியல. ஐயோ எங்க மீன் தோருக்கு. ஏய் ஐயோ இங்க பாருங்க. ஏய் வடுக்குதுங்க. ஐயோ என்ன இப்படி வடுக்குது மீன்? ஏய் வடுக்குதுங்க, பயங்கரமா வடுக்குதுங்க. ஐயோ இங்க பாருங்க, சரியான பெருசுங்க விராலு. இப்போ அங்க பாருங்க எவ்வளவு பெரிய விராலுங்கிறீங்க. ஐயோ எப்படி கயிட்டுறதுன்னே தெரியலையே. ஆ எப்படி கைட்ட முடியலையே. அதுல வாய்க்குள்ள கை வச்சாலே பல்லு வேற குத்துது. கைட்ட முடியல. பா பல்லாலே கடிச்சு எடுத்துட்டாங்க. இங்க பாருங்க. எப்பா எம்மா பெரிய மீன். பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சரியான பசி. எங்க மாமா தான் கேமரா எடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு வேணாம்டா, நான் வந்து தின்னுட்டு வந்துட்டேன், நீ போயிட்டு வேணா தின்னுட்டு வான்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள எங்க மாமா அங்கேயே கத்துறாங்க, வண்டியில வரேன், ஏ விட்டியாடா விட்டியாடா விட்டியாடா, எங்கடா போன, இப்பதான் திங்க தோணுமான்னு சொல்லி அப்படி திட்டினாங்க. வந்து பார்த்தா தெரியுது எதுக்கு திட்டிருக்காங்கன்னு. இம்மா பெரிய மீன் பாருங்க, சரியான சைஸுங்க. அது புட்டுச்சு அப்படியே ஒரு 10 நிமிஷமா அதே இடத்துல கடந்தனால ஆளார் வந்து மயக்கமாயிட்டாருன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா முன்னாத்துக்கு அடிச்சு நவுத்தி தெறிக்க விட்டுருப்பாரு மணி நேரத்துக்கு. இந்த இதெல்லாம் டாப்லாம் எடுக்கணும். இது எடுத்துட்டு போயிட்டு தான் நம்ம வந்து இதுக்கப்புறம் சமைக்கவே ஆரம்பிக்கணும். நண்பர்களே ஒரு வழியா பார்த்தீங்கன்னா இப்போதாங்க மீன்லாம் பிடிச்சி முடிச்சுட்டு இப்போதான் வீட்டுக்கு வந்து குளிச்சேன். அந்த பாருங்க கையை பாருங்க நட்டுக்குது இன்னும் அந்த அளவுக்கு. காலையிலேருந்து ஃபுல்லாக இப்போ மழையில என்னதுனால காலெல்லாம் பாருங்க அந்த அளவுக்கு அப்படியே காலெல்லாம் சுருங்கிடுச்சு. ஒரு வழியா மீன் கிடச்சிச்சு, மூணு பெரிய மீன் கிடச்சிச்சு, பெரிய விஷயம். இங்கே பாருங்க மீன் அப்படியே நல்லா பீஸ் பீஸாக போட்டு இப்போதான் அலசிட்டு குளிச்சுட்டு வந்தேன். இப்போ இதில் மசாலா போட்டுட்டு அப்படியே தோசைக்கல்ல போட்டு எடுத்து அப்படியே சாப்பிட போகிறோம். ஏன்டா இங்கே வெறுகடுப்புல சமைச்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்பீங்க. உள்ள அம்மா வந்து சோறு சமைச்சிட்டு இருக்காங்க. அங்கே போய் டிஸ்டர்ப் பண்ணோம்னா அடிச்சு துரத்தி விட்டுறாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு. இப்போ அதிகமாக மசாலா கிடையாது, காரத்தூள், மஞ்சத்தூள், அது மட்டும் வந்து மீன் மசாலா, அப்புறம் உப்பு, அவ்வளோதான் போட போகிறோம். அதிகமாக நல்லா சூடாயிடுச்சு. முதல்ல எண்ணெயை ஊற்றி ப்ரீ ஹீட் பண்ணிப்போம். மஞ்சத்தூள் போட்டுப்போம். மஞ்சத்தூள் போட்டால் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஆன்டிபயோட்டிக்கு, ஏன்னா அதில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால மஞ்சத்தூள் போட்டு சமைக்கணும். நல்லா மஞ்சத்தூள் போட்டாச்சு. மஞ்சத்தூள் நிறைய போட்டுக்கணும், ஏன்னா வந்து இது நாட்டு மீனுங்கிறதுனால அந்த லைட்டாக அந்த சேத்து ஸ்மெல் இருக்கும். காரத்தூள் போட்டுப்போம். காரத்தூள், காரமூர், வங்கக்கடல் உப்பு. தண்ணி சேர்க்கக்கூடாது, எண்ணெயை ஊற்றி பிசையணும். அப்போ தான் அந்த மசாலா நல்லா அதில் ஏறி நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
பாருங்க, உள்ள இந்த செவுள்னு சொல்லுவாங்க பாருங்க, அதெல்லாம் நம்ம எடுக்கல, அப்படியே தான் போட்டிருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. பெரிய பெரிய மீனில் வந்து அப்படியே போட்டுருவாங்க முழுசாவே. இங்கே பாருங்க, அது எப்படி கவ்வுது பாருங்க, அப்படியே கையை அப்பாடி உள்ளெல்லாம் மசாலா நல்லா தேய்ச்சி விட்டுறணும். அப்போதான் நல்லா இறங்கி அப்படியே மண்டை அப்படியே பொரிஞ்சு எடுத்தோன்னு அப்படியே எடுத்து மூளை அப்படியே அப்படி உறிஞ்சு அம்மா அருமையாக இருக்கும். இங்கே பாருங்க பீஸு பாருங்க, இந்த மாதிரி ஒல்லியாக சப்பையாக போட்டுக்கணும். ஏன்னா இந்த மீனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அப்படியே புசு புது புது புதுன்னு அப்படியே உப்பி வரும் மீன். அப்படியே வேக வேக நம்ம நார்மலாக இருக்கிற மீன்லாம் அப்படியே அப்படியே சுருங்கி போய் அப்படியே வத்தல் மாரி போயிடும். இந்த மீன்லாம் அப்படியே உப்பி அப்படியே பஞ்சு மாரி வந்துருங்க, அருமையாக இருக்கும். அந்த நீங்களும் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ஃபிஷ் Trap செஞ்சு மீன் பிடிங்க. அது மட்டும் இல்லை, மீன் நீங்கள் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேரிங் மாரி நாங்கள் செட் பண்ணாமல் என்ன இந்த கவையை வச்சுருந்தோம். அந்த கவை பார்த்தீங்கன்னா வந்து எப்படின்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் சுற்றுது. இதே நீங்கள் அந்த பேரிங் வந்து இந்த இருக்கும் பாருங்க, அந்த பேரிங்கை நம்ம ரெண்டு சைடு செட் பண்ணி வச்சிருக்கோம்னா கிருன்னு அது மட்டும் சுற்றிடும். ஏன்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சுற்றுறதுனால மீன் டக்குன்னு அடிச்சு இழுத்துரும். பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த பாருங்க, நல்லா மசாலா போட்டாச்சு. போகிறேன், பீஸ் ஒன்றும் அருமையாக இருக்கு பாருங்க. நல்லா இதான் நான் சொன்னேன் உங்கள்கிட்ட முன்னாடியே, மற்ற மீன் மாரி வந்து வெந்துச்சுன்னா அப்படியே சுருங்காது. இந்த மீன் அப்படியே உப்பும். இந்த பாருங்க, ஆஹா மீன் வாசனையே அப்படியே கம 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 கமன்னு இருக்குங்க. மீனை பார்க்கும்போது அப்படியே நாக்கில் அப்படியே எச்சி ஊறுதுங்க, அப்படியே ஊத்திரும் போல இருக்கு. ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு இந்த மாதிரி மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆயிட்டு. அது அட்டா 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 நம்மளோட வெறா மீன் பொரியல் அப்படியே செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க எவ்வளோ சூடா இருக்கு பாருங்க. அடா அடடா, இங்க பாருங்க பூ மாரி இருக்குங்க. அப்படியே கையால் அமுக்கினா பாருங்க, அப்படியே நைஸாக இருக்குது. வெறா மீன்லேயே முள் இருக்குங்க. பார்த்தீங்களா புகழா வந்து அவ்வளோ சூடாக்குங்க. உண்மையாக சொல்கிறேன் நண்பர்களே, மீனுனா மீன் இந்த மாதிரி மீன் தாங்க வாங்கி சாப்பிடணும். அதுவும் நீங்கள் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி புட்டிச்சு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து சாப்பிட்டீங்கன்னா உயிரோட அதோட டேஸ்ட்டுக்கு ஈடு இணையே கிடையாதுங்க. அம்மா அருமையாக இருக்கும், சச்சாந்திர டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களால் பிடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, எங்கேயாச்சும் கெட்டச்சுதுன்னா வெறா மீனை வந்து உண்மையான வெறா மீனை வாங்கி அப்படியே புட்டிச்சு அப்படியே நீங்கள் மசாலா போட்டு அப்படியே எடுத்து சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா சர்ச்சாந்திர டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மீன் உண்மையாக வேற லெவலில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே வேற மீன் கொடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து 750 ரூபா ரேட்டு கிலோ, 750 ரூபா கிலோ. அதனால வாங்கலாம் முடியாது. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு நம்ம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.